ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திலே நான் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். சபையின் போதகருக்கும் பாஸ்டர் அவர்களுக்கும் சபை மூப்பர்கள் சபையார் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் வாழ்த்துக்களை நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அருமையான ஒரு பாடல், இயேசுவே உம் நேசத்தால் என்னை தெரிந்து கொண்டீர், இயேசுவே உம்முடைய பாசத்தால் என்னை இழுத்து கொண்டீர். ஆமென். ஓசியா பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்.
ஆமென்.
அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான்.
ம் ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவருடைய பாசத்தை தான் இந்த பகுதியை நாம் பார்க்க போகிறோம்.
ஆண்டவருடைய பாசத்தை தான் இந்த பகுதியை நாம் பார்க்க போகிறோம்.
ஆமென்.
ஆமென்.
ஆண்டவருடைய நேசத்தை தான் இந்த ஓசியா என்கிற இந்த தீர்க்கதரிசி எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம்.
ஆண்டவருடைய நேசத்தை தான் இந்த ஓசியா என்கிற இந்த தீர்க்கதரிசி எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம்.
ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினான்காம் அதிகாரம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் ஆரம்பமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினான்காம் அதிகாரம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் ஆரம்பமே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
ஓசியாவில் நீங்கள் ஆரம்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்கும்.
ஓசியாவில நீங்க ஆரம்பத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமா இருக்கும்.
இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு சோரம் போய்விட்டார்கள், ஆண்டவரை விட்டு தூரம் போய்விட்டார்கள், அந்நிய தெய்வத்தை அவர்கள் தெய்வம் என்று எண்ணி போய்விட்டார்கள்.
இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு சோரம் போய்விட்டார்கள், ஆண்டவரை விட்டு தூரம் போய்விட்டார்கள், அந்நிய தெய்வத்தை அவர்கள் தெய்வம் என்று எண்ணி போய்விட்டார்கள்.
இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய பொல்லாத வழிகளுக்குள்ளே அவர்கள் போய்விட்டார்கள்.
இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய பொல்லாத வழிகளுக்குள் அவர்கள் போய்விட்டார்கள்.
எத்தனை பேர் எங்க இருக்கிறீங்க?
எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க?
ஒரு வசனத்தை அதற்கு ஆதாரமாய் நீங்கள் வாசிக்கும்படி நான் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
வசனத்தை அதற்கு ஆதாரமாய் நீங்கள் வாசிக்கும்படி நான் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
நான்காம் அதிகாரம் முதல் மூன்று வசனத்தை வாசியுங்கள் பார்க்கலாம்.
நான்காம் அதிகாரம் முதல் மூன்று வசனத்தை வாசியுங்கள் பார்க்கலாம். மூன்று வசனம்.
இஸ்ரவேல் புத்திரரே,
இஸ்ரவேல் புத்திரர்,
இஸ்ரவேல் புத்திரரே,
கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்,
கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
தேசத்து குடிகளோடு
தேசத்து குடிகளோடு
தேசத்து குடிகளோடு
கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது.
கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது.
கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது.
அது
அதேனென்றால்
அது ஏனென்றால்
ஏனென்றால் தேசத்துல
தேசத்திலே உண்மையும் இல்லை,
தேசத்துல உண்மையும் இல்லை,
உண்மையும் இல்லை, இரக்கமும்
இரக்கமும் இல்லை,
இரக்கமும் இல்லை,
இல்லை, தேவனை
தேவனை பற்றிய அறிவும் இல்லை.
தேவனை பற்றிய அறிவும் இல்லை.
பற்றிய அறிவும் இல்லை.
பொய்யானையிட்டு பொய்
பொய் ஆணையிட்டு
பொய்யானையிட்டு
சொல்லி
பொய் சொல்லி
பொய் சொல்லி
கொலை செய்து
கொலை செய்து
கொலை செய்து
திருடி விபச்சாரம்
திருடி
திருடி
பண்ணி
விபச்சாரம் பண்ணி
விபச்சாரம் பண்ணி
மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள்.
மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள்.
மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள்.
இரத்த பழிகளோடு
இரத்த பழிகள் மேல்
இரத்த பழிகள் மேல்
இரத்த பழிகள் சேருகிறது.
இரத்த பழிகள் சேருகிறது.
இரத்த பழிகள் சேருகிறது.
இதன் நிமித்தம் தேசம் புலம்பும், அதில் குடியிருக்கிற அனைவரோடு கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தோய்ந்து
இது நிமித்தம் தேசம் புலம்பும், அதில் குடியிருக்கிற அனைவரோடு கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும்
பறவைகளும்
போகும்.
தோய்ந்து போகும்,
தோய்ந்து போகும்,
கடலின் மச்சங்களும்
கடலின் மச்சங்களும்
கடலின் மச்சங்களும்
வாரிக்கொள்ளப்படும்.
வாரிக்கொள்ளப்படும். என கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஓசியா தீர்க்க தரிசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் இஸ்ரவேல் தேசம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது.
வாரிக்கொள்ளப்படும். என கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஓசியா தீர்க்க தரிசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் இஸ்ரவேல் தேசம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது.
ஒன்று யூதா என்றும் இன்னொன்று இஸ்ரவேல் என்றும், ஒன்று வடதிசை என்றும் வடதேசம் என்றும், இன்னொன்று தென் தேசம் என்றும் பிரிக்கப்படுகிறது.
ஒன்று யூதா என்றும் இன்னொன்று இஸ்ரவேல் என்றும், ஒன்று வடதேசம் என்றும் வடதேசம் என்றும், இன்னொன்று தென் தேசம் என்றும் பிரிக்கப்படுகிறது.
ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படியானால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் தேசத்துல பத்து கோத்திரங்கள் சேர்ந்தது ஒரு தேசமாகவும், இரண்டு கோத்திரம் சேர்ந்தது ஒரு தேசமாகவும் மாறுகிறது.
அப்படியானால் அருமையான பிள்ளைகளே, இஸ்ரவேல் தேசத்துல பத்து கோத்திரங்கள் சேர்ந்தது ஒரு தேசமாகவும் இரண்டு கோத்திரம் சேர்ந்தது ஒரு தேசமாகவும் மாறுகிறது.
பத்து கோத்திரம் சேர்ந்தது தான் இஸ்ரவேல், இரண்டு கோத்திரம் சேர்ந்தது தான் யூதா.
பத்து கோத்திரம் சேர்ந்ததுதான் இஸ்ரவேல், இரண்டு கோத்திரம் சேர்ந்ததுதான் யூதா.
எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க?
இருக்கிறீங்க?
அல்லேலூயா. அப்படியானால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பார்க்கிறோம், இஸ்ரவேலும் யூதாவும் தனித்தனியாக பிரிந்து விட்டது.
அல்லேலூயா. அருமையான பிள்ளைகளே, பார்க்கிறோம், இஸ்ரவேலும் யூதாவும் தனித்தனியாக பிரிந்து விட்டது.
பிரிந்த பிறகு அங்கே என்ன நடக்கிறது?
பிரிந்த பிறகு என்ன நடக்கிறது?
கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் தேவனுடைய அன்பை விட்டு ஜனங்கள் தூர போய் கொண்டே இருக்கிறார்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் தேவனுடைய அன்பை விட்டு ஜனங்கள் தூரம் போய் கொண்டே இருக்கிறார்கள்.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
கொஞ்சம் கொஞ்சமாய் தேவனுடைய அன்பை விட்டு விலகி விட்டார்கள், ஆராதனையை விட்டு விலகி விட்டார்கள், விக்கிரக ஆராதனைக்குள்ளே கடந்து போய்விட்டார்கள், தன்னுடைய வாழ்க்கையை அசுத்தமாக்கி கொண்டார்கள், தங்களுடைய வாழ்க்கையிலே பாவத்துக்கு அடிமையாகப்பட்டு விட்டார்கள்.
தேவனுடைய அன்பை விட்டு விலகிவிட்டார்கள், ஆராதனையை விட்டு விலகிவிட்டார்கள், விக்கிரக ஆராதனைக்குள்ளே கடந்து போய்விட்டார்கள், தன்னுடைய வாழ்க்கையை அசுத்தமாக்கிக் கொண்டார்கள், தன்னுடைய வாழ்க்கையிலே பாவத்துக்கு அடிமையாக்கப்பட்டு விட்டார்கள்.
இங்க வேதம் சொல்லுகிறது, இங்க சொல்லப்பட்ட அத்தனை பாவங்களும் அவருடைய வாழ்க்கைக்குள்ளே வந்து விட்டது.
வேதம் சொல்லுகிறது, சொல்லப்பட்ட அத்தனை பாவங்களும் வாழ்க்கைக்குள்ளே வந்து விட்டது.
எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க?
இருக்கிறீங்க?
அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ தேசம் என்ன நடந்துச்சுன்னா பாவத்தால நிரப்பப்பட்டு விட்டது.
அல்லேலூயா. அருமையான பிள்ளைகளே, தேசம் என்ன நடந்துச்சுன்னா பாவத்தால நிரப்பப்பட்டு விட்டது.
தேவனை மீறி மீறி போய்விட்டார்கள்.
தேவனை மீறி போய்விட்டார்கள்.
அவருடைய வாழ்க்கையில பொய்கள் பெருகிவிட்டது, விபச்சாரங்கள் பெருகிவிட்டது, உண்மை இல்லாமல் போய்விட்டது, இரக்கம் இல்லாமல் போய்விட்டது, தேவனை பற்றிய அறிவில்லாமல் போய்விட்டது, பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள், கொலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள், திருட ஆரம்பித்து விட்டார்கள், விபச்சாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போக ஆரம்பித்து விட்டார்கள்.
வாழ்க்கையில பொய்கள் பெருகிவிட்டது, விபச்சாரங்கள் பெருகிவிட்டது, உண்மை இல்லாமல் போய்விட்டது, இரக்கம் இல்லாமல் போய்விட்டது, தேவனை பற்றி அறிவில்லாமல் போய்விட்டது, பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள், கொலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள், திருட ஆரம்பித்து விட்டார்கள், விபச்சாரம் பண்ணி போக ஆரம்பித்து விட்டார்கள்.
இரத்த பலிகளோடு இரத்த பலிகளை அவர்கள் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இரத்த பலிகளோடு இரத்த பலிகளை அவர்கள் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எத்தனை பேர் எங்க இருக்கிறீங்க?
இருக்கிறீங்க?
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவ பயம் அற்று போய் கொண்டிருக்கிற நேரம் இப்பொழுதுதான் கர்த்தர் ஒரு யோசியாவை எழுப்புகிறார்.
தேவ பயம் அற்று போய் கொண்டிருக்கிற நேரம் இப்பொழுதுதான் கர்த்தர் ஓசியாவை எழுப்புகிறார்.
இப்பொழுதுதான் கர்த்தர் யாரை எழுப்புகிறாரு? ஒரு யோசியாவை ஓசியாவை எழுப்புகிறார்.
எழுப்புகிறாரு. ஒரு யோசியாவை ஓசியாவை அல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா. இந்த ஓசியா தீர்க்கதரிசி தன் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு விபச்சாரியான ஒரு ஸ்திரீ என்ன பண்ணிக்க, நீ போயிட்டு திருமணம் பண்ணிக்கொள் என்று சொல்லுகிறார்.
இந்த ஓசியா தீர்க்கதரிசி தன் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு விபச்சாரியான ஒரு ஸ்திரீ என்ன பண்ணிக்க, நீ போயிட்டு திருமணம் பண்ணிக்கொள் என்று சொல்லுகிறார்.
அல்லேலூயா. நீ போய் யார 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 திருமணம் பண்ணிக்கணும்?
நீ போய் யாரை திருமணம் பண்ணிக்கணும்?
ஒரு வேசியை போயிட்டு என்ன பண்ணிக்கோ, திருமணம் பண்ணிக்கோ.
ஒரு வேசிய போயிட்டு என்ன பண்ணிக்கோ, திருமணம் பண்ணிக்கோ.
அவன் அப்படியே கர்த்தர் சொன்னபடியே உண்மையாய் நேசித்து ஒரு வேசியை விவாகம் பண்ணுகிறான்.
அவன் அப்படியே கர்த்தர் சொன்னபடியே உண்மையாய் நேசித்து ஒரு வேசியை விவாகம் பண்ணுகிறான்.
எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க?
சொல்ல போறீங்க?
அல்லேலூயா. அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா?
அல்லேலூயா.
நான் இன்னும் உன்னை நேசிக்கிறேன் என்பது அர்த்தம்.
தெரியுமா? உன்னை நேசிக்கிறேன் சொல்ல போறீங்க.
எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? நீங்கள் பொல்லாத வழிகள் போயிருந்தாலும், நீங்கள் மிஞ்சி மிஞ்சி போயிருந்தாலும், நீங்கள் பாவத்துக்குள்ளே போயிருந்தாலும், என்னை விட்டு தூரமாய் எனக்கு துரோகம் பண்ணி தூரமாய் போயிருந்தாலும், நான் உன்னை இன்னும் நேசிக்கிறேன் என்பதை வாயினால் மாத்திரம் சொல்லவில்லை.
பொல்லாத வழிகள் போயிருந்தாலும், நீங்கள் போயிருந்தாலும், நீங்கள் பாவத்துக்குள்ளே போயிருந்தாலும், என்னை விட்டு தூரமாய் தூரமாய் போயிருந்தாலும், நான் உன்னை இன்னும் நேசிக்கிறேன் என்பதை வாயினால் மாத்திரம் சொல்லவில்லை.
ஒரு ஓசியா மூலியமாய் கர்த்தர் கிரியைகளின் வழியாக நான் உன்னை இன்னும் நேசிக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் ஓசியா மூலியமாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவருடைய அன்பு மாறாத அன்பு.
மாறாத அன்பு.
எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க?
இருக்கிறீங்க?
ஆண்டவருடைய அன்பு ஒருபோதும் எதற்காகவும் அவருடைய அன்பை அவர் மாற்றிக்கொள்ள மாட்டார்.
ஆண்டவருடைய அன்பு ஒருபோதும் எதற்காகவும் அன்பை அவர் கொள்ள மாட்டார்.
அவர் அன்பாகவே இருக்கிறார் என்பதற்கு ஓசியா தீர்க்க தரிசனம் ஒரு சாட்சியா இருக்கிறது.
இருக்கிறார் என்பதற்கு ஓசியா ஒரு சாட்சியா இருக்கிறது.
எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆகவேதான் அந்த பாடல் என்னை அதிகமாய் தொட்டது.
ஆகவேதான் அந்த பாடல் என்னை அதிகமாய் தொட்டது.
இயேசுவே உம் நேசத்தால் என்னை தெரிந்து கொண்டீர். நான் நல்லவனா?
நான் நல்லவனா?
நான் நல்லவன் கிடையாது.
நல்லவன் கிடையாது.
நான் உத்தமனா? உத்தமன் கிடையாது. நான் உண்மை உள்ளவனா? உண்மை உள்ளவன் கிடையாது.
கிடையாது.
ஆனா ஆண்டவருடைய நேசம், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லாம எல்லாரும் சேர்ந்து சொல்ல, இயேசுவே உம் நேசத்தால் என்னை தெரிந்து கொண்டீர்.
இயேசுவே, உம் நேசத்தால் என்னை தெரிந்து கொண்டீர்.
நீங்க உண்மையா உங்க மனசாட்சி ஒண்ணு ஒண்ணு இருந்தா இந்த ஒரு அடிக்காகவே, இந்த ஒரு அன்புக்காகவே நாம் அவருக்கு அடிமையாய் மாறிடணும்.
நீங்க உண்மையா உங்க மனசாட்சி ஒண்ணு இருந்தா இந்த ஒரு அடிக்காகவே, இந்த ஒரு அன்புக்காகவே
ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
இயேசுவே உம் நேசத்தால் என்னை தெரிந்து கொண்டீர்.
இயேசுவே, உம் நேசத்தால் என்னை தெரிந்து கொண்டீர்.
இயேசுவே உம் பாசத்தால் என்னை இழுத்து கொண்டீர்.
இயேசுவே, உம் பாசத்தால் என்னை இழுத்து கொண்டீர்.
நான் எங்க இருந்தேன் தெரியுமா?
நான் எங்க இருந்தேன் தெரியுமா?
துன்மார்க்கத்துல இருந்தேன், உளையான சேற்றுல இருந்தேன், உளையான குழியில இருந்தேன், பாவ சாபத்துல இருந்தேன், அக்கிரம கட்டுகள்ல இருந்தேன், சாத்தானுடைய அநீதியான வாழ்க்கையில இருந்தேன், சாத்தானுடைய தந்திர வாழ்க்கையில இருந்தேன்.
துன்மார்க்கத்துல இருந்தேன், உளையான சேற்றுல இருந்தேன், உளையான குழியில இருந்தேன், பாவ சாபத்துல இருந்தேன், அக்கிரம கட்டுகள்ல இருந்தேன், சாத்தானுடைய அநீதியான வாழ்க்கையில இருந்தேன், சாத்தானுடைய தந்திர வாழ்க்கையில இருந்தேன்.
ஆனால் தேவனுடைய அன்பு, இயேசுவின் அன்பு, கல்வாரி அன்பு என்னை என்ன பண்ணிடுச்சு தெரியுமா?
ஆனால் தேவனுடைய அன்பு, இயேசுவின் அன்பு, கல்வாரி அன்பு என்னை என்ன பண்ணிடுச்சு தெரியுமா?
அவர் பக்கமாய் இழுத்து கொண்டது.
பக்கமாய் இழுத்து கொண்டது.
ஹalleluya, praise the Lord, hallelujah, ஆமென்.
ஹalleluya, praise the Lord, hallelujah, ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை என்ன பண்ணிட்டேன்?
வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை என்ன பண்ணிட்டேன்?
அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தினால் உன்னை என்ன பண்ணிட்டேன்?
அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தினால் உன்னை என்ன பண்ணிட்டேன்?
இழுத்து கொண்டேன்.
இழுத்து கொண்டேன்.
ஆண்டவரே நம்ம மேல உலக தோற்றத்துக்கு முன்னாலே அன்பு வச்சிட்டார்.
ஆண்டவரே மேல உலக தோற்றத்துக்கு முன்னாலே அன்பு வச்சுட்டார்.
பக்கத்துல பா சொல்ல, உங்க மேல ஆண்டவரே நீ சர்ச்சுக்கு வந்ததுனால அன்பு வைக்கல, நீ தாயின் கருவில உருவாவதற்கு முன்பாகவே அநாதிக்கும் அந்த எல்லா அந்த சராசரங்களை படைக்கிறதுக்கு முன்னாலேயே உன் மேல ஒரு திட்டம் வச்சிட்டாரு, உன் மேல ஒரு அன்பு வச்சிட்டாரு.
பக்கத்துல பா சொல்ல, உங்க மேல ஆண்டவரே நீ சர்ச்சுக்கு வந்ததுனால அன்பு வைக்கல, நீ தாயின் கருவில உருவாவதற்கு முன்பாகவே அநாதிக்கும் அந்த எல்லா அந்த சராசரங்களை படைக்கிறதுக்கு முன்னாலேயே உன் மேல ஒரு திட்டம் வச்சுட்டாரு, உன் மேல ஒரு அன்பு வச்சுட்டாரு.
அதனாலதான் அவரால உன்னை மறக்கவே முடியல.
அதனாலதான் அவரால உன்னை மறக்கவே முடியல.
இது பாதியில வந்த அன்பு அல்ல, இது ஆதியில வந்த அன்பு.
பாதியில வந்த அன்பு அல்ல, ஆதியில வந்த அன்பு.
எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க?
சொல்ல போறீங்க?
பக்கத்துல பா சொல்ல, இது பாதியில வந்த அன்பு அல்ல, இது ஆதியில வந்த அன்பு.
பக்கத்துல பார்த்தா இது பாதியில வந்த அன்பு அல்ல, இது ஆதியில வந்த அன்பு.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, உலக தோற்றத்துக்கு முன்னாலே நான் உன்னை முன்குறித்தேன்.
அல்லேலூயா. உலக தோற்றத்துக்கு முன்னாலே நான் உன்னை முன்குறிச்சேன்.
ஆமென்.
ஆமென்.
எப்ப முன்குறிச்சிட்டாரா?
எப்ப முன்குறிச்சிட்டாரா?
உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாலேயே கர்த்தர் நம்மள முன்குறிச்சு நம்ம மேல வச்ச அந்த அன்பு இருக்குது பத்தியா?
உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாலே கர்த்தர் நம்மள முன்குறிச்சு நம்ம மேல வச்ச அந்த அன்பு இருக்குது பத்தியா?
அந்த அன்பு தாங்க.
அந்த அன்பு தாங்க.
வானம் அவருக்கு சிங்காசனமா இருந்தோம், பூமி அவருக்கு பாதபடியா இருந்தோம், அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும்.
வானம் அவருக்கு சிங்காசனமா இருந்தோம், பூமி அவருக்கு பாதபடியா இருந்தோம், அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும்.
அவ்வளவு பெரிய தேவனா இருந்தோம்.
அவ்வளவு பெரிய தேவனா இருந்தோம்.
அவர் ஊ மேலேயே ஏ மேலேயே வச்ச அன்பு நிமித்தம் ஒரு மனுஷனாக இந்த உலகத்துக்கு இறங்கி வந்து சிலுவையில துடிக்க துடிக்க அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டு நமக்காய் துடிக்க துடிக்க ரத்தம் சிந்தினார்னா, நமக்காய் ஜீவனை கொடுத்தார்னா, ஏதோ உன் மேல பரிதாபப்பட்ட அல்ல, ஆதியில் அவர் உன் மேல வச்ச அன்பின் நிமித்தமாய்.
அவர் வச்ச நிமித்தம் ஒரு மனுஷனாக இந்த உலகத்துக்கு இறங்கி வந்து சிலுவையில துடிக்க அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டு நமக்காய் துடிக்க துடிக்க ரத்தம் சிந்தினார்னா, நமக்காய் ஜீவனை கொடுத்தார்னா, ஏதோ மேல பரிதாபப்பட்டு அல்ல, ஆதியில் அவர் உன் மேல வச்ச அன்பின் நிமித்தமா.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க,
ஆண்டவர் உன் மேல பாதி, நிறைய பேர் சொல்றாங்க கிறிஸ்தவங்க பாதியில வந்தது.
ஆண்டவர் மேல பாதி, நிறைய பேர் சொல்றாங்க கிறிஸ்துவ பாதியில வந்து இல்ல, ஆதியில ஆதியிலிருந்து உன் மேல நேசிக்கிற, ஆதியிலிருந்து உன் மேலே நோக்கமா இருக்கிற, ஆதியிலிருந்து நீ எப்படி இருக்கணும்னு சொல்லி உன் மேலேயே நோக்கமா இருக்கிற, ஆதியிலிருந்து அவர் சாயலாக உன்னை உண்டாக்கின அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன்.
இல்ல, இதுதான் ஆதியில, ஆதியிலிருந்து உன் மேல நேசிக்கிற, ஆதியிலிருந்து உன் மேலே கண்ணோக்கமா இருக்கிற, ஆதியிலிருந்து நீ எப்படி இருக்கணும்னு சொல்லி உன் மேலேயே நோக்கமா இருக்கிற, ஆதியிலிருந்து அவர் சாயலாக உன்னை உண்டாக்கின அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன்.
அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன்.
இதே ஓசியா அவ்வளவுதான் சொல்லுது.
இதே ஓசியாவில தான் சொல்லுது, அநாதி சிநேகத்தால் என்ன பண்ண உன்னை சிநேகித்தேன்.
அநாதி சிநேகத்தால் என்ன பண்ண உன்னை சிநேகித்தேன். ஆமென்.
ஆமென்.
நாலாம் வசனம் பதினொன்னு நாலு வாசிங்க.
நாலாம் வசனம் பதினொன்னு நாலு வாசிங்க.
மனுஷர் கட்டி இழுக்கிற அன்பின்
மனுஷரை கட்டி இழுக்கிற
மனுஷரை கட்டி இழுக்கிற
அன்பின் கயிறுகளால்
அன்பின் கயிறுகளால்
அன்பின் கயிறுகளால்
நான் அவர்களை இழுத்தேன்
நான் அவர்களை என்ன பண்றேன்?
நான் அவர்களை என்ன பண்றேன்?
இழுத்தேன்.
இழுத்து கொள்ளுவேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆண்டவர் என்ன என்ன கயிறுல கட்டுறாரையா?
ஆண்டவர் என்ன என்ன கயிறுல கட்டுறாரையா?
சொல்லு சொல்லு, என்ன கயிறு?
கயிறு
நல்ல கரங்களை உயர்த்து ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
உன்னை எதுல கட்டி போடுறாரு?
உன்னை எதுல கட்டி போடுறாரு?
உன்னை அடக்கி அடிமையா கட்டல, உன்னை வேற ஏதோ சாபத்துல கட்டல, உன்னை உன்னை வந்து அவருக்கு கீழ்ப்படுத்த கட்டல.
உன்னை அடக்கி அடிமையா கட்டல, உன்னை வேற ஏதோ சாபத்துல கட்டல, உன்னை உன்னை வந்து அவருக்கு கீழ்ப்படுத்த கட்டல.
அவர் எதுல திரும்ப கட்டி இழுக்கிறாரா?
அவர் எதுல தெரியுமா கட்டி இழுக்கிறாரா?
அன்பின் கயிறுகளால் நம்மை கட்டி இழுக்கிறாராம்.
அன்பின் கயிறுகளால் நம்மை கட்டி இழுக்கிறாரா.
கரங்களை உயர்த்து ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்பின் கயிறுகளால் கட்டி என்ன பண்றாரா?
அன்பின் கயிறுகளால் கட்டி என்ன பண்றாரா?
நீ உண்மை இல்லாம போன போது கூட, நீ பொய்க்காரனா வாழ்ந்த போது கூட, நீ திருடி பொய் சொல்லி பெருமையில போய் சுயத்துல போய் தேவனை மறந்து உலகத்தோடு கலந்து உலக வேஷம் தரித்து தேவனுக்கு துரோகம் பண்ணின போது கூட அவர் ஸ்டில் உன்னை நேசிச்சுட்டு தான் இருக்கிறாரு. விசுவாசிக்கிறவங்க அத்தனை கரங்களை உயர்த்து ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அவருடைய அன்பு மாறாத அன்பு. அதனாலதான் இன்னைக்கு திருவிருந்துக்கு தைரியமா வந்திருக்கிறோம். நம்ம நல்லவங்கன்றதுனால இங்க வரல, அவர் மன்னிச்சிட்டாருன்றதுனால வந்திருக்கிறோம். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் இங்க நல்லவங்க வந்திருக்கிறீங்க? நம்ம நல்லவங்கன்றதுனால இங்க வரல, அவர் நல்லவர்ன்றதுனால தைரியமா நம்ம வந்திருக்கிறோம். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். நான் நல்லவன்றதுனால நான் இங்க வரலையா, என்னை ஆதரிக்கிறவர், என்னில் அன்பு செலுத்தினவர், என்னை நேசிக்கிறவர், எனக்காய் ஜீவனை கொடுத்தவர், எனக்காய் சகலத்தையும் செய்து முடித்தவர், அவர் நல்லவர். அவரிடத்துல ஏராளமான இரக்கங்களும் கிருபைகளும் உண்டு. ஆகவே தான் நான் தைரியமா இப்ப வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். பரிசுத்தவானுடைய கூட்டத்துல நான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்னா அதுக்கு ஒரு தைரியம் இருக்கு. என்ன தெரியுமா? அவர் நல்லவர். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் அன்பு ஒருபோதும். யோசியா, நான் யோசித்து பார்த்தேன், எப்படிதான் ஓசியா வந்துட்டு அவ்வளவு ஒரு விபச்சாரி ஒரு ஸ்திரிய எப்படி அவரு க நடது அவ்வளோ அன்பா நேசிக்க அவரால் முடிஞ்சிச்சு? Praise the Lord. அவருக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ கண்ணுக்கு தெரிஞ்சு விபச்சாரத்துல இருக்கிற ஒரு ஸ்திரிய யார் யார் திருமணம் முடிக்கிறாரு?
ஒரு மனுஷனுக்கே அவ்வளவு பொறுமையும் அவ்வளவு என்னது அவ்வளவு என்னது தாங்கி கொள்ளுகிற பொறுமை இருக்குன்னு சொன்னா, ஆண்டவர் ஊ மேலேயே ஆதி முதற்கொண்டு அன்பு வச்சிட்டாரே. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்ல, அல்லேலூயா சொல்ல, அல்லேலூயா. ஆனா நம்மளுடைய அன்பு எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம அவர் அன்பு நிலையா இருக்குது, நம்ம அன்பு எப்படி தெரியுமா இருக்குது? வாசிங்க ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிங்களேன். ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். எப்பிராயீமே, ம் உனக்கு என்ன செய்வேன்?
எப்பிராயீமே, உனக்கு என்ன செய்வேன்? யூதாவே, உனக்கு என்ன செய்வேன்?
யூதாவே உனக்கு என்ன செய்வேன்?
உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போலவும்
உங்கள் பக்தி காலையில காணப்படுகிற மேகத்தை போலவும் விடியற் காலையில தோன்றுகிற பனியை போலவும் ஒளிந்து போகிறது.
விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒழிந்து போகிறது.
சர்ச்சுக்கு வரும்போது கொஞ்சம் அப்படியே பக்தி இருக்கிற மாதிரி இருக்குது, ஆராதனை பண்ணும்போது கொஞ்சம் பக்தி இருக்கிற மாதிரி இருக்குது. சர்ச்சை விட்டு வெளியே போன உடனே பக்தி எங்க போச்சுன்னே தெரியல, விசுவாசம் எங்க போச்சுன்னே தெரியல, பரிசுத்தம் எங்க போச்சுன்னே தெரியல, உண்மை எங்க போச்சுன்னே தெரியல. நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? நான் இங்க சொல்ல, வெளியே இருக்கிற சபையை சொல்றேன். நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க. கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ஓசியா இஸ்ரவேலுடைய பக்தி எப்படி இருக்குதா? காலையில வருகிற மேகத்தை போலவும், அப்புறம் விடியற் காலத்துல பனி பெய்யும், சூரிய ஒளி பட்டோன்னு என்ன பண்ணிடும்?
காலையில் தோன்றும் பனியைப் போலும் ஒழிந்து போயிற்று.
இல்லாம போயிடும். ஆமாதானே? ஆமாதானே? பனி இருக்கும், ஆனா சூரிய பட்டவன் என்ன ஆயிடும்? ஒளிந்து போகும். அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்த உடனே, சில போராட்டங்கள் வந்த உடனே, சில வேதனைகள் வந்த உடனே, சில அவமானங்கள் வந்த உடனே, சில ஏமாற்றங்கள் வந்த உடனே என்னுடைய பக்தி என்ன ஆயிடுச்சு? எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? இங்க ஓசியா வந்து இஸ்ரவேலுடைய பக்தியை சொல்றாரு. உங்க பக்தி எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா. உங்களுடைய பக்தி எப்படி இருக்குதா? ஆண்டவர் சொல்றாரு, பாரப்படுறாரு, இஸ்ரவேலே, எப்பிராயீமே, உன்னுடைய பக்தி எப்படி இருக்குது? உனக்கு என்ன செய்வேன்? நான் எப்படி உனக்கு உனக்கு நான் எதுவுமே செய்ய முடியலையே. காரணம் என்னன்னா, உன் விசுவாசம் தான் உன்னை ரட்சிக்கும். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த விசுவாசம் பக்திக்குள்ளதான் விசுவாசம் வருது. பக்திக்குள்ளதான் என்ன வருது? விசுவாசம் வருது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது, விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் எதையாவது ஒருவன் பெற்றுக்கொள்ளாமல் என்று என்று நினைக்க கூட கூடாதான். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ அந்த பக்திக்குள்ளதான் விசுவாசம் இருக்கு. இப்ப இங்க வேதம் சொல்லுது, விசுவாசம் எப்படி தெரியுமா இருக்குது? காணல் நீர் மாதிரி இருக்குது, பறந்து போற மாதிரி இருக்குது, இருக்குது ஆனா இல்லை.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? வசனத்தை கேட்கும் போது விசுவாசம் வர்ற மாதிரி இருக்குது. வெளியே போய் பிரச்சனையை பார்த்த உடனே விசுவாசம் எங்க போச்சுன்னே தெரில. நான் சொல்றது ஆமா தான் அப்படின்றவங்க மாத்திரம் அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. நம்ம பக்தி இப்படி இருக்கு, ஆனாலும் அவர் உன்னை விட்டு கொடுக்க விரும்பல. அல்லேலூயா. உன்னை விட்டு கொடுக்க விரும்பல. ஒரு பக்தர் இப்படி பாடுறான், விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே. போதும், நேரம் இல்லை. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை யாருக்கு என்ன பண்ணல? அவரு யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டாரு. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா நீயே தான் அவரை விட்டு தூர போயிடுற. சொல்லு, பக்கத்துல சொல்லு, அவர் உன்னை விடல, அவர் வாக்கு பண்ணி இருக்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு வாக்கு பண்ணினவர். அவர் உன்னை விடுறதே கிடையாது. நம்ம தான் அவரை விட்டு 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 தூர போயிடுறோம். அல்லேலூயா. எருசலேமை பார்த்து சொல்றார், எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்கிறது மாதிரி எத்தனையோ முறை உன்னை கூட்டி சேர்த்துக்கொள்ள நான் ஆசைப்பட்டேன். நீ என்ன பண்ற? விலகி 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 ஓடுற. எனக்கெல்லாம் தெரியும், நான் பார்த்துக்குவேன், நான் மேய்ஞ்சிருவேன், நான் சாப்பிட்டுக்குவேன், நான் பலன் அடைஞ்சிருவேன்னு நீ தனித்தனியா ஓடுற. உனக்கு விரோதமா ஒரு ஓநாய் கூட்டம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, உனக்கு விரோதமா ஒரு கழுகு கூட்டம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, உனக்கு விரோதமா ஒரு காக்கா கூட்டம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, உனக்கு விரோதமாய் பெரிய பெரிய மிருகங்கள் காத்து கொண்டிருக்கிறது. எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி தெரிந்து கொண்டிருக்கிறானே, நான் உன்னை விட்டு விலகவில்லை, நீதான் என்னை விட்டு விலகி போகிறாய் என்று சொல்லி கர்த்தர் அங்கலாய்க்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப வேதம் சொல்லுது, உங்களுடைய பக்தி எப்படி இருக்குதா? காலையில போக்குற மேகத்தை போலவும் விடியற் காலையில தோன்ற பனியை போல இருக்குது. ஆகவே ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? பதினோராம் அதிகாரம் ஏழு எட்டு வாசிங்க.
என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள்.
என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களை உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை.
அவர்களை உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை. நான் என்ன பண்றேன்?
எப்பிர
அவங்கள நான் என் பக்கம் திரும்ப உன்னதமானவரிடத்தில் அவங்கள கூப்பிடுறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இது எல்லாமே ஓசியாக்குள்ள இருக்கிறதா. நான் வெளியே ஓசியா விட்டு வெளியே போல. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஓசியாக்குள்ளவே தான் நான் நிக்கிறேன்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா.
என் ஜனங்களை நான் உன்னதமானவரிடத்திற்கு அழைக்கிறேன். என் ஜனங்களை மேன்மையான வாழ்க்கைக்கு அழைக்கிறேன். என் ஜனங்களை உயர்வான ஸ்தலத்துக்கு அழைக்கிறேன். என் ஜனங்களை ராஜரிகம் பண்ண அழைக்கிறேன். என் ஜனங்களை ஆசீர்வதிக்க அழைக்கிறேன். என் ஜனங்கள் மேன்மையான இடத்துக்கு நான் அழைக்கிறேன். ஆனா என் ஜனங்க என்ன பண்றாங்க?
ஒருவனும் எழும்புகிறது ஒருவனும் எழும்புகிறது
என்னங்க சிஸ்டர், எழும்ப மாட்டுகிறாங்க. விழுந்து கிடக்கிற இடத்துல இருந்து, அவங்க அடிமைத்தனத்திலிருந்து, அவங்க பாவத்திலிருந்து, அவங்க ஜென்ம சுபாவத்திலிருந்து, அவங்க பாவ பழக்க வழக்கத்திலிருந்து, அவங்களுடைய அக்கிரமத்திலிருந்து, அவங்க கற்றுக்கொண்ட அந்த மனுஷிக கிரியையிலிருந்து ஒருவனும் எழும்ப மாட்டுகிறான். ஆண்டவருக்கு வேதனையா இருக்கிறது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சுங்கல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நிறைய வசனம் நமக்கு தலையில இருக்குது, இருதயத்துல கூட இருக்குது, வாழ்க்கையில இல்லை. நிறைய வசனம் எங்க இருக்குது? தலையில இருக்கு. வசனம் நம்மளுக்கு நிறைய தெரியும், அப்புறம் இருதயத்திலையும் இருக்குது. ஆனா எங்க வரல இன்னும்?
வாழ்க்கை.
தலையில் இருக்கிறது இருதயத்துக்கு போய் இருதயத்திலிருந்து எங்க வரணும்? செயலுக்கு வரணும், கைக்கு வரணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கைக்கு வரணும். ஆனா நிறைய இடத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? தலையிலிருந்து இருதயத்து வரைக்கும் இறக்குறோம், உணர்வெல்லாம் வருது, ஆனா செயல் தான் வர மாட்டேங்குது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சவங்க வந்து அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. உணர்வு வரைக்கும் வருது, ஆனா என்ன வர மாட்டேங்குது? செயல் வரல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உணர்வு அடையிறது ரொம்ப நல்லதுதான், ஆனா செயலை தேவன் விரும்புகிறார். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை எழுந்து வர சொல்லுகிறார், உன்னை எழும்பி வர சொல்லுகிறார். ஒரு இளைய குமாரன் பன்றிகளுடைய தவிடுக்கு ஆசைப்பட்டும் பன்றி தவிடு கிடைக்காத பொழுது அவன் எழும்பினான். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? எதை விட்டு எழும்பினான்? தன் பாவ வாழ்க்கையை விட்டு எழும்பினான், தன் சாப வாழ்க்கையை விட்டு எழும்பினான். உன் மனதுக்குள்ள உணர்வு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதே இருக்கிற இடத்தை விட்டு நீ எழும்ப வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அல்லேலூயா. நீ எழும்பிட்டா போதும், நீ எழும்பிட்டா போதும், அவர் உன்னை சேர்த்துக் கொள்ளுவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேவ பிரசன்னத்தை உணர முடியுது. அவன் எழும்பிட்டான் பாருங்க. அவன் நிலை, அவனுடைய அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய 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 வாழ்க்கை நிலை மாறி போயிருக்கு. அவன் வாழ்க்கை இழிவு நிலையில் இருக்கு. அவனுடைய சரீரம் கெட்டு போயிருக்கு. அவனுடைய முகம் மாறி போயிருக்கு. அவனுடைய அவனுடைய தோற்றம் பிச்சைக்கார தோற்றமாய் மாறிவிட்டது. ஆனாலும் எழுந்தவனை கர்த்தர் கவனிக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீ எந்த நிலையில இருந்தாலும் பரவாயில்ல சகோதரி, இருக்கிற இடத்தை விட்டு கர்த்தர் இன்றைக்கு எழும்ப சொல்றாரு. அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறத நீ விரும்பாத, பன்றிகளோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறத விரும்பாத, மாம்சத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறத விரும்பாத. பரவாயில்ல, எல்லாரால கைவிட்டாலும் பரவாயில்ல, எல்லாரால அவமானமாக்கப்பட்டாலும் பரவாயில்ல, எல்லாரும் புறந்தள்ளினாலும் பரவாயில்ல, எல்லாரால இழி சொல்லால் நிரப்பப்பட்டாலும் பரவாயில்ல, பற்றாக்குறையில இருந்தாலும் பரவாயில்ல, யார் என்ன சொல்லுவாங்களோன்னு நீ யோசிச்சுட்டு இருக்காத. இருக்கிற இடத்தை விட்டு எழும்பு, உன்னை ஆதரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். விசுவாசிக்கிற நல்ல கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த முடியுமா? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. வெக்கப்படாத, அப்பா அம்மா கிட்ட என்ன பண்ணாத, வெக்கப்படாத. என் பையனுக்கு இப்பதான் பதினெட்டு வயசு. அவன் சொல்றான், டாடி நான் வேலைக்கு காலேஜ் முடிச்சுட்டு மீதி பார்ட் டைம்ல வேலைக்கு போறேன் டாடி, எல்லாத்துக்கும் உங்ககிட்ட கேட்கறதுக்கு எனக்கு எப்படி இருக்குது? அவன் சொல்றான், எல்லாத்துக்கும் உங்ககிட்ட கேட்கறது எனக்கு ஒரு மாதிரி ஷையா இருக்கு டாடி. நான் சொன்னேன், டேய் நான் உங்க அப்பாடா. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நான் யாரு? உன் தகப்பன். நீ எதை வேணாலும் கேட்கலாம், வெக்கப்படாம கேட்கலாம். அதுதான் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நீ எவ்வளவு பெரிய ஆளானாலும் பரவாயில்ல, இன்னைக்கும் நான் எங்க அப்பா கிட்ட என்கிட்ட குறைவு இருக்கும்போது நான் சொல்லுவேன், அப்பா உங்ககிட்ட ஏதாவது காசு வச்சிருக்கிறீங்களா? எனக்கு இப்ப நாற்பத்தி நாலு வயசு, எங்க அப்பாவுக்கு எழுபது வயசு. ஆமென். அப்ப நான் சொல்லுவேன், அப்பா என்கிட்ட அங்க எங்க அப்பாட்ட கேட்கறதுக்கு எனக்கு என்ன இல்லை, ஒரு வெக்கமும் இல்லை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. சாத்தான் சில நேரத்துல நீ தான் நீ தான் வளர்ந்துட்டியே, நீ போய் ஏன் அங்க கேட்டுக்கிற, உனக்கு வெக்கமா இல்லைன்னு சொல்ல. நீ சொல்ல, எனக்கு வெக்கமே கிடையாது. எங்க அப்பா கிட்ட கேட்கறதுக்கு, எங்க அப்பா கிட்ட உறவாடுறதுக்கு, எங்க அப்பா கிட்ட பேசுறதுக்கு, எங்க அப்பா கிட்ட வாங்குறதுக்கு எனக்கு என்ன இல்லை, வெக்கமே கிடையாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அல்லேலூயா. நீங்க தனியா வளர்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய உறவை விட்டுட்டு நீங்க தனியா வளர்றதுல எங்களுக்கு கஷ்டம். ஆமா தானே? நீங்க தனியா சம்பாதிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா எங்க அப்பா அம்மாவுடைய உறவை விட்டுட்டு வெளியே போறது தான் என்னது, கஷ்டம். அது மாதிரிதான் நீ தனியா சம்பாதிக்கிறது ஆண்டவருக்கு, நீ தனியா செயல்படுறதுல ஆண்டவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே உறவை விட்டுட்டு நீ சம்பாதிக்கிறது ஆண்டவர் விரும்புறது இல்ல. நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? விளங்குனவங்க மாத்திர கரங்களை உயர்த்த ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்ப அந்த எட்டாவது வசனத்தை வாசிங்க. எட்டாவது வசனத்தை, எப்பிராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன், நான் எப்படி உன்னை ஆத்மா போலவோ
நான் உன்னை எப்படி கைவிடுவேன் கைவிடுவேன் இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன் நான் உன்னை எப்படி ஆத்மாவை போல் ஆக்குவேன், உன்னை எப்படி சேபோயிமை போல வைப்பேன், என் என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது.
போலவோ கைவிடுவேன். ஏன் இங்கதான் நான் கொஞ்சம் அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இந்த வசனத்தை வாசிக்கும் போது, ஆண்டவருக்கே டஃப் கொடுக்கிற ஆள் யார் தெரியுமா?
சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
நம்ம தான்,
ஆண்டவருக்கே டஃப் கொடுக்குறவங்க பாஸ்டருக்கு எங்களுக்கு டஃப் கொடுக்காம இருப்பாங்களா?
நம்ம தான்,
ஆண்டவருக்கே டஃப் கொடுக்குற ஆள் யாரு?
நம்ம தான்.
இஸ்ரவேல் ஜனங்க. நான் இஸ்ரவேல் ஜனங்களை சொல்றேன். கரங்களை உயர்த்தி வராமன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, Praise the Lord, அல்லேலூயா.